ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இது உனக்கான பதிவு. அழாமல் இதை நீ கேட்டே ஆக வேண்டும். இது சாய்பாபாவின் உத்தரவு. என் செல்லப்பிள்ளையே, சாயப்பா, நான் எதை நோக்கி வேகமாக செல்கிறேனோ அதில்தான் தடைகள் பல முன்னோக்கி வந்து நிற்கிறது என்று புலம்புகிறாய். வெற்றிக்கான பாதையை கண்டறிந்து செல்ல துடிக்கும் போது பல தடைகளும் தடங்கல்களும் சரமாரியாக வருகிறது. ஏன் என்று என்னிடம் கேட்கிறாய். எதை கண்டும் துவளாமல் முயற்சியை இடைவிடாது மேற்கொண்டால் வெற்றிக்கனியை எட்டி விடுவாய் என்று நான் உனக்கு சொல்கிறேன். இதோ உனக்கு வரும் சோதனைகளை சாதகமாக மாற்றும் திறமையை வளர்த்துக்கொள். துன்பத்தில் துணிவோடும் கோபத்தில் பொறுமையோடும் தோல்வியில் விடாமுயற்சியோடும் இருக்க வேண்டும். உன் சுமைகளை தாங்க முடியாமல் தவிக்கும் போது என்னிடம் முழு மனதாக சொல்லி கொட்டிவிடு. உன் எண்ணத்தில் அமைதியை தருவேன், மனதிற்கு ஆறுதலை தருவேன். என்னை வணங்க ஆரம்பித்தும் உன் நிலை மாறாதது போல் எண்ண வேண்டாம். பல மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இதோ உன் பாதை அழகாக சீரமைக்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார், துன்பங்களும் துயரங்களும் சரி செய்யப்படுகிறது. சற்று கடினமாகத்தான் இருக்கும், ஆனால் முடிவோ சுபமாகத்தான் இருக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். உன்னுடைய ஆசைகள் அனைத்தையும் உன் சாயப்பா நிறைவேற்றித் தருவேன். உன் மனதில் நிலைக்கும் கணமே, உன் மனதில் நினைக்கும் கணமே உன் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். அதிசயங்கள் பல நடக்கத் தொடங்கிவிடும். நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இருந்தால் நீ போகக்கூடிய பாதை உனக்கே நிச்சயமாக நன்றாக அழகாக தெரியும். அதுக்கு உண்டான எல்லா திறமையும் உன்கிட்ட இருக்கிறதுங்கிறதும் எனக்கு தெரியும். அதுவே உனக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டதென்றால் யார் வந்தாலும் உனக்கு உதவி செய்யவே முடியாது. ஆகவே என் செல்லப்பிள்ளை, நீ எப்பொழுதும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் செயல்பட வேண்டும். என் கண்களின் ஒளிபட்ட நேரம் முதல் இனி உனக்கு நல்ல காலம் துவங்கி அதிசயங்களும் பல அற்புதங்களும் நடக்கப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்த பின்னும் ஏன் புலம்புகிறாய்? உன் புலம்பல்கள் உன்னை பலவீனமாக்கிவிடும். புலம்பல்களை நிறுத்திவிட்டு தைரியமாக இரு. எல்லோர் வாழ்விலும் கஷ்டம் வருவது இயல்புதான். அதன் பிடியிலிருந்து யாரும் தப்ப முடியாதுதான். உனக்கு ஏதாவது ஒரு சிறு பிரச்சனையோ பெரும் பிரச்சனையோ இருந்தால் நீ யாரை நினைத்து கொள்ள வேண்டும் என்று தெரியுமா? உன் சாய்பாபாவை முழு நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் அனைத்துமாய் உன் சாயப்பா உன் கூடவே நான் வந்து உன் பிரச்சனைகளை எல்லாம் திருத்தி உன்னை காப்பாற்றி விடுவேன். இதோ உன் காத்திருப்புக்கான பலன்களை தாமதமானாலும் அல்லது பல மடங்காக நான் அதில் உனக்கு அள்ளித் தருவேன்.
உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டமும் நஷ்டமும் இன்பமும் துன்பமும் எல்லாமே உன் விதியின்படிதான் நடக்கிறது. இதை நான் பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். எப்போது என் துன்பத்திற்கு முடிவு வரும் என்று கேட்டாயோ அந்த நாள் இதோ வந்துவிட்டது. உன் துயரங்கள் துன்பங்கள் எல்லாம் பறந்தோடப் போகிறது. சில விஷயங்களை அப்படியே விட்டு விடுவது உனக்கு நல்லது. ஏனென்றால் உன்னை சுற்றியுள்ள சில பிரச்சனைகளை பற்றி அறிந்தும் அறியாதது போல் நடிக்கிறார்கள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். ஏதோ ஒரு ரூபத்தில் அனுதினமும் உன்னை வழிநடத்த நான் முயற்சி செய்து வருகிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டு விட்டு மீண்டும் என்னிடமே வந்து துயரங்களை போக்க வழி கேட்கிறாய். ஏன்? முடிவில் உன் துயரங்களை நினைத்து வழிகொள்ளாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும். சற்று அமர்ந்து உன் பிரச்சனைகளை என்னவென்று சற்று அமர்ந்து யோசனை செய்து பார். நமது பிரச்சனைகள் எதனால் வருகிறது, எங்கே உருவானது என்று சற்று அமைதியாக உட்கார்ந்து யோசித்தாயானால் உனக்கான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். பிறகு நீ அனைத்திலும் வெற்றி பெற்று அந்த பிரச்சனைகளிலிருந்து வெகு தொலைவில் சென்று விடுவாய். துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து விடாதே என் செல்லமே. மேலும் நீ எதையெல்லாம் தேடிக்கொண்டிருந்தாயோ, எதற்காக அலைந்து கொண்டிருக்கிறாயோ, எதற்காக மனம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ, அதெல்லாம் இப்போது உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. நீ செய்த செயல்கள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சமா? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் சரி, மனித உயிர்களானாலும் சரி, அவரவர் செய்த கர்ம பலன்களை அவரவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதையெல்லாம் உன் சாயப்பா இப்பொழுது நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். நீ செய்த எல்லா செயல்களுக்கும் நான் கணக்கு வைத்துள்ளேன். எல்லாவற்றையும் செய்துவிட்டு எப்படி நீ எந்தவித சலனமும் இல்லாமல் என் நாமத்தை சொல்லுவது மட்டுமில்லாமல் என்கிட்டேயே உரிமையாக கோபித்துக் கொள்கிறாய்? பரவாயில்லை, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். உன் மனதில் பலவித கவலைகளையும் நீ செய்த தீய செயல்களையும் எண்ணங்களையும் போட்டு குப்பையாக வைத்து கொண்டிருக்கிறாய். முதலில் அந்த குப்பையை தூக்கி எறி. முழுமையான பக்தியை மட்டும் செலுத்து என்னிடம். உன் மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை அகற்ற நான் முயற்சி செய்துதான் இருக்கிறேன். உன்னுடைய சுபாவத்தை மாற்றிக்கோ என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் துயரங்களை எல்லாம் அகற்றி உனக்குள் இருக்கின்ற கெட்ட சிந்தனைகளையும் அகற்றி விடத்தான் போகிறேன். கொஞ்சம் காத்திரு. எல்லோருக்குமே நான் சொல்வது நடப்பதும் இல்லை, எல்லோருக்குமே நான் சொல்வது நடக்காமல் இருப்பதும் இல்லை. ஏனென்றால் அவரவர் செய்த கர்ம வினைக்கு அவரவர் என் மீது கொண்ட நம்பிக்கைக்கு ஏற்றவாறு நான் சொல்லும் சத்திய வாக்குதான் தினமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
இதை யாராலும் இல்லை என்று சொல்ல முடியாது. என் பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. எல்லோருக்கும் பிரார்த்தனைகள் நிறைவேறத்தான் போகிறது. உன் பாவத்தை மாற்றிக்கோ, பிறருக்கு உதவி செய், கவலைப்படாதே, நீ நிச்சயம் மாறுவாய். நீ கேட்ட எல்லாவற்றையும் உன் சாயப்பா தரப்போகிறேன். ஆம், உன் பிரார்த்தனைகளும் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. இனி உனக்கான ஆனந்த காலம் விரைவில் வரப்போகிறது. கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வின் ஒரு பகுதிதான். கஷ்டம் தொடர்கதை ஆகிவிடும் என்றும் மட்டும் நினைத்து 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 பயப்பட வேண்டாம். நான் உனக்கு பக்கபலமாக இருக்கும்போது எதற்காக வீண் கவலை? நீ விரும்பும் லட்சியத்தை அடைய ஓயாது உழைத்து கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் உழைப்பு என்றும் வீண் போகாது. உன் வாழ்வு சுடர்விட்டு பிரகாசம் அடையப் போகிறது. உழைப்பின் பலன் நிச்சயமாக கிடைக்கும். என் கருணையால் கர்ம வினைகளின் தாக்கங்கள் படிப்படியாக குறைந்து எந்த தீமையும் அண்டாமல் உன்னை காப்பாற்றுவேன். இனி உன் வாழ்வில் நன்றாக இருப்பாய் என் செல்லமே. விரைவில் உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. ஆம், நான் சொல்வதெல்லாம் உனக்கான பதிவுதான் என் செல்லமே. அழுகாமல் நீ இதை கேட்டு அந்த நேரத்திலிருந்து உன் சாய்பாபாவின் உத்தரவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கஷ்டமான நேரத்தில் கைவிட்டவர்களை நினைத்து குழப்பாமல் அவர்கள் வியக்கும்படி வாழ வேண்டும் என்று மன தைரியத்தோடு முயற்சி செய். உன் வெற்றி பாதைக்கு உன்னை கைப்பிடித்து அழைத்துச் செல்வேன். நீ இழந்த அனைத்தையும் நீ வருவதற்கு உறுதுணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். விரைவில் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கும். ஆம், இது உனக்கான பதிவு என் செல்லமே. கேட்டு விட்டாயல்லவா? நிம்மதியாக இரு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.